Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான முடக்கத்தான் தைலம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்களான்னா வேலி ஓரங்களில் அதிகமாகவே கிடைக்கும், கிராமத்து சைடுங்க நிறையவே கிடைக்குங்க. இதை வந்து நான் அப்படியே நான் கொடியோடு நான் பறித்து எடுத்துக்க போகிறேன். நான் இது இந்த வேரும் சரி, இந்த கொடியும் சரி, இதில் இருக்கிற இந்த இலையும் சரி, எல்லாமே நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். இதை நான் அப்படியே பறித்து எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, இலையை மட்டும் நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். பறிச்சு எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, எல்லா முடக்கத்தான் கீரையும் நான் பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, இது போல உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கீரை வேணுமோ அந்த அளவுக்கு கீரை வந்து எடுத்து தைலமா நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்களா ஒரு வருஷம் ஆனா கூட கெட்டு போகாம அப்படியே இருக்குங்க. இந்த கீரையை பார்த்தீங்களன்னா அடையாவும் நம்ம தோசையோட சேர்த்து சாப்பிடலாம். இப்ப அப்படி இல்லைன்னா நீங்க பொரியலாவும் இல்ல பருப்புல வந்து சேர்த்து நல்லா வந்து சாம்பார் போலையும் எடுத்துக்கலாம். சிறு கசப்பு வரத்தான் செய்யுங்க. அப்படி இல்லை நம்ம இதை நல்லா காய வச்சுட்டு இந்த இலையை மட்டும் இல்லை, இது கூட வர அந்த கொடியும் இதுவும் சேர்த்து நல்லா வெயில்ல காய வச்சு நல்லா காஞ்சி வந்த பிறகு பொடியை சேர்த்து வச்சுக்கிட்டு டெய்லி வந்து நம்ம மார்னிங்ல அதை வந்து ஒரு உருண்டைகளா சேர்த்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்களான்னா கண்டிப்பா வந்து இந்த கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி அறவே இருக்காதுங்க. இந்த கீரையை பார்த்தீங்களான்னா விடவே விடாதீங்க. எங்க இருந்தாலையும் பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இதை நீங்க யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தரும். இப்ப நான் முழுமையா நான் எடுத்துக்க போறதில்ல, பாதி அளவுக்கு நான் எடுத்து துவையலா செய்து சாப்பிட்டுக்க போறேன். இப்ப பாதி அளவுக்கு எடுத்து நம்ம தைலமா செய்து எடுத்துக்கலாம். இப்ப அந்த தைலத்தை கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்க வெறுமனாவும் அதை வந்து செய்யலாம். ஆனா அதுக்கான ரிசல்ட் வந்து நல்லா வந்து நம்ம போட்டு உடனே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சிறு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 4-5 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், 4-3 பட்டையை எடுத்து நல்லா பாருங்க, இது போல உடைச்சிட்டு நான் வச்சிருக்கேன். இப்போ இது கூட பிரிஞ்சி இலை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே மூலிகை வகை சேர்ந்த பொருட்கள் தான். இப்போ இது வந்து எப்படி வந்து எந்த டைம்ல வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழுமையா நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு தெரியும். முழுமையா பார்த்துட்டு நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்து எப்படி கிடைச்சிருக்குன்ட்டு மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப தைலம் செய்யும் போது நீங்க மண் கடாயோ இல்ல வந்து இரும்பு கடாயோ பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. இப்ப கடாய் வந்து நான் சூடுபடுத்திக்கிட்டேன். இப்ப நம்ம நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நீங்க நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இப்ப நம்ம எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 100ல இருந்து 150 ml அளவுக்கு நான் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இருக்கும்போது இந்த கீரை இருக்கும்போதே நம்ம பயன்படுத்தி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டீங்களா எப்ப எப்ப வந்து கால் வலியோ இடுப்பு வலியோ இல்ல வந்து முதுகு வலியோ வருதோ அந்த டைம் வந்து நீங்க அது மேல நீங்க நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு எந்த இடத்துல நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த இடம் வந்து நல்லா சுடுதண்ணி வச்சு நல்லா நீங்க தொடச்சி விட்டுட்டு பிறகு இந்த தைலத்தை நீங்க தேய்ச்சி விட்டீங்களா நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. இப்ப இந்த ஆயில் வந்து சூடாயிட்டு வரட்டும். ஃபுல்லாவே வந்து ஹீட் ஆகக்கூடாது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். நான் இன்னொரு பொருள் வந்து சேர்க்கறதுக்கு நான் மறந்துட்டேங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு இதை வந்து நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்படி வந்து நம்ம நசுக்கி எடுத்துட்டு வந்துட்டோம். அப்பதான் வந்து அதுல இருக்கிற பிளேவர் வந்து நமக்கு கிடைக்கும், அந்த சத்து நமக்கு கிடைக்குங்க. இப்ப ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப கிராம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஓமம், சீரகம். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா அந்த சத்து வந்து டக்குன்னு வந்து நமக்கு கிடைக்காதுங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம கொதிக்க விட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு தைலம் வந்து கிடைக்கும். இப்ப இது கூடவே பிரியாணி இலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு அளவுக்கு நல்லா வந்து காஞ்சி வரட்டுங்க. எண்ணெய் ஒரு அளவுக்கு சேஞ்ச் ஆயிட்டு வரும். ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து எண்ணெயோட நல்லா கலந்து வந்துருச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம முடக்கத்தான் கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா வந்து காஞ்சி நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். நான் வந்து பாத்தீங்களான்னா 2 கைப்பிடி அளவுக்கு முடக்கத்தான் கீரையை வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கிறிஸ்பியா ஆகிற வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். எந்த அளவுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் பாருங்க. நம்ம சேர்த்து இருக்கிற அந்த முடக்கத்தான் கீரை வந்து நல்ல ஒரு கிறிஸ்பி ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப அது வந்து நல்லா கொதிச்சு வர்ற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா எல்லா பொருட்களுமே நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு நாள் முழுமையா அப்படியே விட்டுருங்க. அதுல இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாமே வந்து முழுமையா அந்த எண்ணெயில வந்து இறங்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமாவது அப்படியே ஊறி வரட்டும். நல்லா இது ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு என்னென்ன முறையில வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நான் பயன்படுத்திட்டு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். இப்ப இது அப்படியே ஆறி வரட்டுங்க. ஆறி வந்து ஒரு நாள் முழுமையா விட்ட பிறகு நம்ம எப்படி வந்திருக்கு, கலர் எப்படி சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்கு, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்றேன். பாருங்க, இப்போ ஒரு நாள் முழுமையா ஆயிடுச்சு. இந்த எண்ணெயும் வந்து பாருங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு பாருங்க. இப்ப இத வந்து ஒரு கிளாத்தை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது போல நான் ஒரு கிளாத் ஒன்று வச்சிருக்கேன். இதுக்கு மேல நம்ம செய்து வச்சிருக்கேன் அந்த முடக்கறுத்தான் தைலத்தை வந்து நம்ம இதுல போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, முழுமையா நம்ம சேர்த்தாச்சு. இப்ப இது எல்லா பகுதியிலையும் நம்ம நல்லா புடிச்சிட்டு பிழிஞ்சு நல்லா எந்த அளவுக்கு உங்களால வந்து பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க பிழிஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெய்கள் இல்லாம நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதை நீங்க அப்படியே கூட வேஸ்ட் பண்ணி போட வேண்டியதில்லை. இதை வந்து மிதமான சூட்ல நம்ம வாணலியில போட்டு இப்ப காலுக்கு ஒத்தனை கொடுத்தோமானுங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த எண்ணெயுமே வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால இதை வந்து தூக்கி போட வேண்டாம். அப்படியே வச்சிருந்து ஒரு ஒரு டைம் வந்து நீங்க மிதமான சூட்ல வச்சு நல்லா ஒத்தனம் கொடுத்து வந்தீங்களன்னா ஈஸியாவே அந்த கால் வலி சரியாகும். அதனால இதை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பாருங்க, அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் வெது வெதுப்பா வந்து நீங்க சூடுபடுத்திக்கிங்க ஆயில. எண்ணெயோட தன்மை பாருங்க எவ்வளவு கிரீனிஷா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப கொஞ்சமா நம்ம கால் மேல எந்த இடத்துல வந்து வலி இருக்கோ அந்த இடத்துல போட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுக்குங்க.
இது போல் நீங்கள் அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணி விட்டீங்களான்னா கண்டினியூஸாக ஒரு 2லேருந்து ஒரு 3 வாரம் வரைக்கும் இது போல் நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்களான்னா இந்த மூட்டு வலி சுத்தமாக இல்லாமே போயிடுங்க. பாருங்க, இது போல் மசாஜ் பண்ணி விடுங்க. பாருங்க, இது போல ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க முடக்கறுத்தான் தைலத்தை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாம அப்படியே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு எந்த டைமுக்கு வேணுமோ அந்த டைமுக்கு நீங்கள் எடுத்து நல்லா சூடுபடுத்திட்டு ஃபர்ஸ்ட் வந்து காலை நல்லா வாஷ் பண்ணிட்டு பிறகு வந்து நீங்கள் தைலத்தை அப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த முடக்கறுத்தான் தைலம் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல மூலிகை சம்பந்தப்பட்ட எல்லா ரெசிபிஸும் வந்து நம்ம சேனல் மூலியமா நான் வந்து அப்லோட் பண்றேன். பார்த்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தைலம் பாத்தீங்களா இடுப்பு வலி மட்டும் இல்ல, இப்போ இதை பார்த்தீங்களான்னா மூட்டு வலி மட்டும் இல்லைங்களா, எந்தெந்த இடத்துல வந்து வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் தாராளமாக அப்ளை பண்ணலாங்க. இது போல் நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்களான்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மூலிகை தைலமாக தான் இருக்கும். இதுக்கு பேரே அதனால தான் முடக்கு அறுத்தான் தைலம்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இந்த முடக்கறுத்தான் தைலம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.